வணக்கம். பழமொழி உணர்த்தும் பண்பாடுங்கிற வகுப்பு பார்த்தோம். இன்னைக்கு மூன்றாவது வகுப்பு பார்க்க போறோம். நேற்றைய வகுப்புல வந்து ஒரு திருமணம் சார்ந்த பழமொழிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைய வகுப்புல வாழ்வியல் நெறிமுறைகளும் சமுதாய பழமொழிகளும் அப்படின்னு ஒண்ணு பார்க்க போறோம். பழமொழிகள் அப்படின்னாலே வாழ்வியல் நெறிகளை நமக்கு முன்னாடி முன்னிறுத்தும். அப்படிப்பட்ட பழமொழிகளை நமது முன்னோர்கள் தமது வாழ்க்கையில நிறைய பயன்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட பழமொழிகள் என்ன என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான வாழ்வியல் நெறிமுறைய நமக்கு சொல்லியிருக்காங்க. குடிக்கிறது கூழ் அப்படின்னாலுமே அதை குளிச்சுட்டு தான் குடிக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா என்னைக்குமே சுத்தம் அப்படிங்கிறது நமக்கு ஆரோக்கியத்தை தரும். ஆரோக்கியம் தான் நமது உண்மையான சொத்து. பணம் காசு நமது சொத்து கிடையாது. அது ரெண்டாவது தான். நம்ம உடல் உழைப்போட ஓடி ஆடி நம்ம இருந்தோம்னாலே அதுவே போதும். அதுதான் நமக்கு உண்மையான சொத்து. அப்ப அப்படிப்பட்ட சொத்தை சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நமது உட நமது உடலை வந்து தூய்மையா வச்சுக்கணும். அதனாலதான் சாப்பிடக்கூடிய பொருள் வந்து கம்மியா இருந்தாலுமே, அந்த சாப்பாடு கூழாவே இருந்தாலுமே அதை குளிச்சுட்டு தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல உடுத்தக்கூடிய ஆடையும் சுத்தமா தான் இருக்கணும். அதனாலதான் கந்தையானாலும் கசக்கி கட்டு. உடுத்தக்கூடிய உடை ஆடம்பரமானதா இல்லைனாலும் பரவாயில்ல, அது கந்தையான ஒரு உடையா இருந்தாலுமே அதை துவைச்சு வந்து நம்ம கட்டணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா சுத்தம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படையான ஒரு தேவை. அப்ப சுத்தமாக இருக்கக்கூடியதை நம்ம என்னைக்குமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நமது முன்னோர்கள் முழு முக்கியமா இந்த பழமொழியை நமக்கு முன்னிறுத்துனாங்க. கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த பழமொழி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தன் கையே தனக்கு உதவி. எப்பயுமே நம்ம யாரையுமே பிறரை நம்பி இருக்கக்கூடாது. பிறரை நம்பி இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கான நேரம் நமக்கு ஒத்து வருமான்னு தெரியாது, நமக்கான நேரம் அவங்களுக்கு ஒத்து வருமான்னு தெரியாது. இன்னும் ஒண்ணு, எப்பனாலுமே அந்த உத நமக்கு செஞ்ச உதவிய சொல்லி காமிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள நம்ம புழுங்கிக்கிட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி ஒரு புழுக்கம் தேவை இருக்கக்கூடாது அப்படின்னா நம்மளை நாம தான் நம்பணும். எப்பயுமே மற்றவங்க வந்து நம்மளை நம்பினாலுமே நாம முத நம்மளை முழுசா நம்பினா மட்டும்தான் எடுத்த காரியம் என்னைக்குமே வெற்றி பெறும். அதனாலதான் தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நமது முன்னோர்கள் இந்த பழமொழியை சொல்றாங்க. அப்ப பிறரை நம்பி என்னைக்குமே நம்ம இருக்கக்கூடாது. உன்னை நம்பித்தானே நான் இருந்தேங்கிற ஒரு வார்த்தையை என்னைக்குமே நம்ம மத்தவங்கள்ட்ட என்னைக்குமே சொல்லிடவே கூடாது. ஏன்னா அதை சொல்றதுக்கான தகுதி நமக்கு கிடையாது. நம்ம ஏன் நம்பணும்? அவங்க நம்மளை நம்பவும் சொல்ல கிடையாது. நம்பவே சொன்னாலுமே நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். எப்பயுமே நம்ம எடுத்த காரியம் வெற்றி பெறணும் அப்படின்னா முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு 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 காரியத்தை நினைச்சிட்டோம், இதுதான் என்னோட குறிக்கோள் நம்ம நினைச்சிட்டு பேசாம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த குறிக்கோளை யாரா இருந்தாலுமே அடைய முடியாது. அப்ப குறிக்கோளை நம்ம அடையணும் அப்படின்னா சரியா திட்டம் தீட்டி அந்த குறிக்கோளை அடைவதற்கான முயற்சியை வந்து கண்டிப்பா மேற்கொள்ளணும். முயற்சி அப்படிங்கிறது என்னைக்குமே நம்ம எடுத்த காரியத்தை நிறைவேற்றி வைக்கும். என்னைக்குமே நம்ம இகழ்ச்சியும் அதனால அடையவே மாட்டோம். அப்ப முகழ்ச்சி முயற்சி அப்படிங்கிறது ஒரு நாளும் நமக்கு இகழ்ச்சியை தராது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நமது முன்னோர்கள் நமக்கு முன்னாடி முன்வைக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப முக்கியம் ஒரு குறிக்கோள் அடைவது அப்படிங்கிறது முயற்சியை சார்ந்து மட்டும்தான் இருக்கும். முயற்சி இல்லாம குறிக்கோளை மட்டுமே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இருந்த இடத்துலயே தான் இருப்பமே ஒழிஞ்சு அடுத்த இடத்தை நோக்கி நம்ம நகரவே மாட்டோம். அப்ப அடுத்த இடத்தை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்னா முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை முழு மனசோட நம்ம செஞ்சும் ஆகணும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்றாங்க. ஏன்னா சில பேர் பணத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் தருவாங்க. பணம் மட்டும்தான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில, அது மட்டும்தான் நமக்கு எல்லாம் தரும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. மனுஷங்களை மனுஷங்களாவும் மதிக்க மாட்டாங்க. அப்படி அந்த மனுஷங்களா ம மதிக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுவதா தான் நம்ம இந்த பழமொழியை நம்ம எடுத்துக்கணும். பணம் அப்படிங்கிறது ரெண்டாவது தான். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணம் நாளைக்கு வேற ஒருத்தங்கள்ட்ட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பணத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா மனிதர்கள் நம்ம பக்கத்துல இருக்க மாட்டாங்க. ஏன்னா என்னைக்குமே குணத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். குணத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டோம் அப்படின்னா பணம் வந்து நாளைக்கு நம்ம பக்கத்துல நிக்காது. நமக்கு ஒரு உடம்பே சரியில்லை அப்படின்னா கூட பணம் வந்து கை கால் முளைச்சு வந்து நமக்கு தேவையான பணிவிடையை செய்ய போறது இல்லை. மனுஷங்க தான் நமக்கு பண்ணுவாங்க. அப்ப ஒரு குணமுள்ள மனுஷனை நம்ம என்னைக்குமே சம்பாதிச்சு நம்ம பக்கத்துல வச்சுக்கணும். அது மட்டும் இல்ல, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. ரொம்ப அருமையானது ஒரு பழமொழி. எப்பயுமே உறவினர்கள் நம்ம வீட்டுல இருந்துகிட்டே தான் இருக்கணும். குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த உறவினருமே நம்ம பக்கத்துல இருக்கவே மாட்டாங்க. உறவினர்கள் அப்படிங்கிறது நமது வீடுகள்ல இருக்கக்கூடிய ஜன்னல் போன்றவர்கள். ஜன்னலே இல்லாம ஒரு வீடு இருந்தா, கோடி ரூபா போட்டு நான் வீடு கட்டுறேன், ஜன்னலே இல்லாம அப்படின்னா அந்த வீடு கட்டாயம் நல்லாவே இருக்காது. அப்ப ஜன்னல் இருந்தாதான் நல்லா இருக்கும். அந்த ஜன்னல் போன்ற உறவினர்களை நம்ம எப்பயுமே நம்ம பக்கத்துல வச்சுக்கணும். அப்ப குற்றம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளை நெருங்கி வர மாட்டாங்க. நம்மளை நெருங்கி வரணும் அப்படின்னா குற்றம் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அருமையானது ஒரு பழமொழிகளை நமக்கு நமது முன்னோர்கள் முன் வச்சிருக்காங்க. இந்த பழமொழிகளை பின்பற்றி நமது வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.